வணக்கம். உடல் எடையை குறைக்கிறது எவ்வளவு கடினமாக இருக்கோ அதே மாதிரி உடல் எடையை அதிகரிக்கிறதும் கடினமாகவே இருக்குது. இன்று பலரும் எடை அதிகமாகி அதிகரித்த உடல் எடையை குறைக்க விரும்புகிறாங்க. இவ்வாறு அதிகரித்த உடல் எடையை குறைப்பதற்கு பலதரப்பட்ட முயற்சிகளையும் கையாளுறாங்க. இவங்களுக்கு மத்தியில் நிறைய பேர் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு எண்ணி பல உணவு முறைகளை கையாளுறாங்க. ஏன்னா உடல் எடை குறைப்பு காரணமாக பலவீனமான மற்றும் மெலிந்த உடல் முழு ஆளுமையையும் கெடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் குறைந்த உடல் எடை இருக்கிறவங்களும் எளிதில் நோய்களை சந்திக்கும் அபாயம் ஏற்படும். இதன் காரணமாக உடல் எடையை அதிகரிக்க விரும்புகிறவங்க பல்வேறு வகையான புரத பவுடர் அப்புறம் சப்ளிமெண்ட்டுகளை எடுத்துக்கிறாங்க. ஆனால் இவை உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கலாம். அதனால் உணவில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்க முயற்சி பண்ணுறது நல்லது. உடல் எடையை அதிகரிக்க விரும்புகிறவங்க விரைவாக உடல் எடையை அதிகரிக்க என்னென்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் இடத்துல இருக்கிறது வாழைப்பழம். உடல் எடையை அதிகரிக்க விரும்புகிறவங்க நிச்சயமாக அன்றாட உணவில் வாழைப்பழத்தை சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இதில் அதிக அளவிலான கலோரிகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைஞ்சிருக்கு. ஒரு வாழைப்பழத்தில் சுமார் நூற்றி ஐந்து க கிராம் கலோரிகளும் இருபத்தி ஐந்து கிராம் கார்போஹைட்ரேட்டுகளும் இருக்கிறதுனால வாழைப்பழத்தை உட்கொள்வது செரிமானத்திற்கு மிகவும் நல்லதுன்னு சொல்லப்படுது. இதை உட்கொள்வதால் உடம்புக்கு உடனடி சக்தி கிடைக்கும். அதே மாதிரி உடல் எடை கிராஜுவலாக அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை. உடல் எடையை விரைவாக அதிகரிக்க நினைக்கிறவங்க முட்டைகளை உட்கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். இதில் அதிக அளவிலான புரதம் நிறைஞ்சிருக்கு. இது தசைகள் வலுப்பெறுவதில் முக்கிய பங்கு வகிக்குது. அதன்படி தினமும் இரண்டு முதல் மூன்று முட்டைகளை தவறாமல் சாப்பிடுவதன் மூலம் சில நாட்களில் நல்ல பலன் உங்களுக்கே தெரியும். முட்டைகளை வேக வைத்தோ பொரித்தோ அல்லது ஆம்லெட் செஞ்சோ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது உலர்பழங்கள். பாதாம், முந்திரி, வால்நட்ஸ் மற்றும் திராட்சை போன்ற உலர்பழங்களை எடுத்துக்கிறது உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யும். இதில் புரதங்கள், வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள், ஆரோக்கியமான கொழுப்புகள், ஆக்சிஜனேற்றிகள் போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. கூடுதலாக இதில் அதிக அளவிலான கலோரிகள் இருக்குது. அன்றாட உணவில் உலர்ந்த பழங்களை சேர்ப்பது ஆரோக்கியமான சிற்றுண்டியாக சொல்லப்படுது. அதே மாதிரி அவகோடா. விரைவில் உடல் எடையை அதிகரிக்க நினைக்கிறவங்க அவகேடாவை தொடர்ந்து உட்கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். இதில் அதிக அளவிலான கலோரிகள் மற்றும் கொழுப்பு இருக்குது. மேலும் இதில் போதுமான அளவில் வைட்டமின் கே, புரதம், நார்ச்சத்து மற்றும் ஃபோலேட் போன்ற ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதை அன்றாட உணவில் சேர்க்கிறது உடம்புக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குவதுடன் விரைவாக உடல் எடையை அதிகரிக்கவும் வழிவகுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு.
எடை அதிகரிக்கணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற காய்கறிகளில் ஒன்று. இதில் அதிக அளவிலான கலோரிகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைஞ்சிருக்கு. ஒரு நடுத்தர அளவிலான உருளைக்கிழங்குல தோராயமாக முப்பத்தி ஆறு கிராம் கார்போஹைட்ரேட்டுகளும் நூற்றி அறுபத்தி ஒரு கிராம் கலோரிகளும் இருக்குது. அன்றாட உணவில் உருளைக்கிழங்கை பல வகைகளில் சேர்த்துக்கலாம். வேக வைத்த, மசித்த அல்லது வறுத்த உருளைக்கிழங்கை அன்றாட உணவில் சேர்க்கறதன் மூலமாக ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.